இன்றைக்கி Hasini எங்கே கிளம்பிட்டான்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்னிக்கு நாங்கள் ஹேர் கட் தான் பண்ண போகிறோம். பாருங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு.
எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் மட்டும்? எங்கே போகிறோம்? முடி கட் பண்ண போகிறோம். ஜாலி.
இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முகப்பேர் ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒரு சலூன் ஷாப் தான் வந்தோம். அந்த ஷாப்பில் வந்து ஹாசினிக்கு ஒரு வழியாக 2-3 ஷாப்லாம் தேடி கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒரு ஷாப்புக்கு வந்துட்டோம். ஸோ அப்புறம் வந்து ஹாசினிக்கு எப்படி வந்து கட் பண்ணணும்னா, பாய் கட் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிக்சர் காமிச்சிருந்தேன். அந்த மாதிரி கட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஜென்ஸ் தான் சலூன் தான் கட் பண்ணார். அவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக கட் பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு ஓவராலாக ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அவருக்கு குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிட்டாங்க. ஈவன் Hasini கூட ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எது அழறது எந்த இதுவுமே கிடையாது. ஹேர் கட் பண்ணாவே மேடமுக்கு ரொம்ப ஜாலி தான் ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய். இதான் ஹாசினியோட ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.